பகுதியை நம்ம படிப்போம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1-13 வசனங்களை நம்ம படிக்கலாம். அதுல முதல் வசனம், மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களோடு பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. வருடங்கள் ஒவ்வொரு வருஷம் மாறிக்கிட்டே இருக்கு. 2024, 2025, மறுபடியும் அடுத்த வருஷம் 2026 வரும். இப்படி வருடங்கள் வளர்றதுனால நம்மளும் வளர்ந்துருக்கோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்ம வளரணும்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு கொரிந்தியர் நிருபத்திலிருந்து சில விஷயங்களை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒவ்வொருத்தரும் கிறிஸ்துவுக்குள் வளருகிற சீடர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம், தேவனுடைய விருப்பமும் கூட. சரி, நாம் வளருகிற சீடனா, வளர்ச்சினா என்ன அப்படின்னா, வளர்ச்சினா மாறுவதுன்னு அர்த்தம். சில நேரங்கள்ல மாறுறது வலிகளை ஏற்படுத்தும். நம்ம விரும்பலனாலும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில நிறைய மாறுதல்கள் வரும். ஆனா எல்லா மாறுதல்களும் நம்ம வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து கொரிந்தியர் சபை மக்களுக்கு எப்படி வளர்ன சீடர்கள், வளரும் சீடர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விஷயத்தையும் பேசுறாரு. பாலை உண்ணத்தக்கவர்களாக அல்ல, புஷ்டியான ஆகாரத்தை உண்பவர்களாக மாற வேண்டும். பொதுவான நடைமுறை காரியங்களில் நடத்தை விதிகளில் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். இன்னைக்கு நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, வளர்றதுனா என்ன அப்படின்னு ஒரு தப்பான அபிப்பிராயங்கள் மக்கள் மனசுல இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் வளருவதில் உள்ள தவறான அடையாளங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் தாங்கள் வளர்ந்து விட்டதாக எதை சொன்னார்கள், எதை நினைத்தார்கள் அப்படின்னு பார்த்தா, உலக பிரகாரமான ஆசீர்வாதமா இருந்ததுனால நான் வளர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் என்னோடு இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. மக்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் அடையாளங்கள் என்னன்னு பார்த்தா, நான் பிரபலமானவரா இருக்கிறதுனால நான் வளர்ந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. எப்பொழுதுமே நான் பிஸியா இருக்கிறதுனால நான் வளர்ந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. எப்பவுமே கூடுகைகள் நடத்துறது, ஐக்கியங்கள் நடத்துறது, இப்படி நடத்திக்கிட்டே இருக்கிறதுனால நான் பிஸியா இருக்கிறேன்னு நினைச்சுக்கிறாங்க. எப்பவுமே பெரிய பெரிய கூட்டங்களை நடத்துவது, பெரிய நபர்களை சந்திப்பது, அப்படி இருந்தா நான் வளர்ந்துட்டேன்னு நினைச்சுக்கிறாங்க. நம்முடைய கேலண்டர் ஃபுல்லா ஸ்கெடியூலா மீட்டிங்ஸா ப்ரோக்ராமா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால நம்ம பிஸியா இருக்கோம், நம்ம வளர்ந்துட்டோம்னு நினைச்சுக்கிறாங்க. அடுத்தது, எப்போதும் நியூஸ் சேனல், சமூக நிகழ்வுகளை பார்த்து கொண்டே இருக்கிறதுனால நான் வளர்ந்துட்டேன் அல்லது நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு பக்கம் இருக்க, உண்மையான வளர்ச்சி என்பது என்ன, தேவன் விரும்புகிற வளர்ச்சி என்ன அப்படின்னு நம்ம வேதாகமத்திலிருந்து பார்க்கலாம். யோவான் 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தை பின்னுக்கு தள்ளுவது. யோவான் 15:2. அதுதான் ஒரு தேவன் விரும்பும் வளர்ச்சி. அடுத்தது தொடர்ச்சியாக தேவனுடைய உறவில் இருப்பது. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அதுதான் வளர்ச்சி. மூன்றாவது, வளர்ச்சி என்பது நான் முதிர்ச்சி உடையவனாக இருந்தால் தான் நான் வளர்ச்சி அடைந்தவன் என்று என்னால சொல்ல முடியும். நான்காவது, கனி கொடுக்கும் வாழ்க்கை தான் வளர்ச்சி. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் எனக்கு சீஷர்களாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கனி கொடுக்கும் வாழ்க்கை தான் வளர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தது, தேவனுடைய வார்த்தையில் எப்பொழுதும் நிலைத்திருத்தல், அதுதான் வளர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தது, தேவனுடைய அன்பில் நிலைத்திருத்தல், அதுதான் வளர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, அப்போ தேவன் விரும்பக்கூடிய வளர்ச்சி இவைகள் தான். நம்முடைய பார்வைக்கும் தேவனுடைய பார்வைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நாம் நினைத்து கொண்டிருப்பது இந்த உலகத்தை பற்றிய உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை, ஆனால் தேவன் விரும்பக்கூடிய வளர்ச்சி இவைகள் தான். அடுத்தது இரண்டாவது, கிறிஸ்துவுக்கு சேவை செய்வதில் நாம் அனைவரும் உடன் பங்காளிகளாய் இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல சொல்ற. அப்போ கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோர், கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம். அதனாலதான் கலாத்தியர் 3:28 வசனம் சொல்லுது, யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். அதே போல கொலோசெயர் 3:11 வசனம் சொல்லுது, அதனாலே கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் புறஜாதியான் என்றும் புறதேசாத்தான் என்றும் அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, கிறிஸ்துவே எல்லோரிலும் எல்லாமாயிருக்கிறார். அப்போ நமக்கு அந்த சிந்தனைகள் வரணும். நம்ம எந்த ஊர்ல ஊழியம் செஞ்சாலும் எந்த பகுதியில ஊழியம் செஞ்சாலும் நம் அனைவரும் கிறிஸ்துவின் உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம் என்பதை நம்ம மனசுல வச்சுக்கணும். பார்ப்போம், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். Thank you. God bless you.